தமிழ் மக்களின் தாயக பிரதேசமான வடக்கு கிழக்கு மாகாணங்களில் கடந்த சில நாட்களாக கொட்டி தீர்க்கும் மழையால் பெரும் வெள்ள இடர் ஏற்பட்டிருக்கிறது. பல்லாயிரக்கணக்கான மக்கள் தங்கள் வாழ்விடங்களை விட்டு பாதுகாப்பான பகுதிகளுக்கு வெளியேற வேண்டிய நிர்பந்தம் ஏற்பட்டிருக்கிறது. இன்னமும் கனமழை தொடரும் நிலையில் இந்த இடர் நிலைமை இன்னமும் தீவிரமாகும் என்று கணிக்கப்பட்டிருக்கிறது. இந்த நாட்களில் வடக்கு கிழக்கு கனமழை வீழ்ச்சியை எதிர்கொள்ள நேரிடும் என்று எதிர்வு கூறப்பட்டிருந்த போதும் இந்த அளவு தாக்கத்தை அது ஏற்படுத்தும் என்று எதிர்பார்க்கப்படவில்லை. வடக்கு கிழக்கில் கனமழையை வாரிக்கொட்டும் தாளமுக்கம் மிக மெதுவாக நகர்ந்து செல்வதால் எதிர்பார்க்கப்பட்ட மழை வீழ்ச்சியை விடவும் பல மடங்கு மழை வீழ்ச்சியை வடக்கும் கிழக்கும் தாங்க வேண்டியிருக்கிறது. வடக்கிலும் கிழக்கிலும் தாழ்நில பகுதிகள் இப்போது வெள்ளத்தில் மூழ்கி இருக்கின்றன. வன்னி பெருநிலப்பரப்பில் பல குளங்களின் வான்கதவுகள் திறக்கப்பட்டிருக்கின்றன. அதே நேரம் சில குளங்கள் உடைப்பெடுக்கும் அபாய கட்டத்தில் இருக்கின்றன. கனமழை தற்போது வரையில் தொடரும் நிலையில் தேங்கும் வெள்ளத்தின் அளவு அதிகரித்துள்ளது. பல வீதிகள் வெள்ளத்தில் மூழ்கி போக்குவரத்து தடைப்பட்டிருக்கும் நிலையில் வீடுகளுக்குள் வெள்ளம் புகுந்ததால் பாதுகாப்பான இடங்களை நோக்கி நகரும் மக்களை அனைத்து இடங்களிலும் காணக்கூடியதாக இருக்கிறது. வெள்ள இடரை சமாளிப்பதற்கான முன்னாயத்தங்களை sri lanka அரச நிர்வாகம் செய்திருந்த போதும் எதிர்பாராத வகையில் பல மடங்கு அதிகரிப்புடன் ஏற்பட்டிருக்கும் இந்த இடர் அதிகாரிகளையும் திக்குமுக்காட செய்திருக்கிறது. ஆனாலும் அவர்களும் தங்களால் இயன்ற அவசர உதவிகளை வழங்குகின்றனர். ஆனால் அரசாங்கத்தையும் அதிகாரிகளையும் மட்டும் எதிர்பார்த்திருக்காமல் அவலத்தில் சிக்கியிருப்பவர்களுக்கு அனைவரும் கை கொடுக்க முன்வர வேண்டிய தேவை தற்போது எழுந்திருக்கிறது. வங்காள விரிகுடாவில் கடந்த 23ஆம் திகதி தோற்றம் பெற்ற காற்றழுத்த தாழ்வு நிலைமையினாலேயே வடக்கு கிழக்கு மாகாணங்களில் கனமழை கொட்டுகிறது. இன்றைய நிலைமைப்படி அது புயலுக்குரிய ஏது நிலைகளை பெற்றுவிட்டது. இந்த ஆழ்ந்த காற்றழுத்த தாழ்வு நிலைமை நகரும் வேகம் குறைவாக இருக்கிறது. அதனால் தற்போது வடக்கு கிழக்கு மாகாணங்களில் தணிந்திருக்கும் மழை மீண்டும் வலுப்பெறும் என்றே கணிக்க முடிகிறது. நாளையும் நாளை மறுதினமும் வடக்கு மாகாணத்தில் கனமழை கொட்டும் என்று எதிர்பார்க்கப்படுகிறது. தமிழர் தாயக பிரதேசம் எதிர்கொண்டுள்ள இந்த இடர்நிலைமை எதிர்பாராதது. யாழ்ப்பாண மாவட்டத்தில் தற்போது கணக்கிடப்பட்டதன்படி 45,000க்கும் அதிகமானவர்கள் பாதிக்கப்பட்டுள்ளனர். தற்போதுள்ள பாதிப்புகள் இன்னமும் அதிகரிக்கும் என்ற அச்சம் ஏற்பட்டுள்ள நிலையில் அதை சமாளிப்பதற்குரிய வழிமுறைகளை அவசரமாக செய்ய வேண்டியிருக்கிறது. தன்னார்வமாக தனிநபர்களும் அமைப்புகளும் வெள்ள இடரால் பாதிக்கப்பட்ட மக்களுக்கு உதவிகளை வழங்க ஆரம்பித்திருக்கின்றனர். அவ்வாறு வழங்கப்படும் உதவிகள் ஒரு தரப்பிற்கு அல்லது ஒரே இடத்திற்கு சென்றடைவதை தவிர்த்து பாதிக்கப்பட்ட அனைத்து மக்களுக்கும் அவை கிடைப்பதற்குரிய வழிவகைகளை மேற்கொள்வது சிறப்பானது. வடக்கு மாகாண ஆளுநரும் இதை குறிப்பிட்டு மாவட்ட செயலகங்களுடன் இணைந்து இந்த உதவிகளை வழங்குவது நன்மை பயக்கும் என்று தெரிவித்திருக்கின்றார். அதையும் கவனத்தில் கொள்ள வேண்டும். இப்போது உள்ள இடர் மிகுந்த சூழலில் பேதங்களை மறந்து செயற்பட வேண்டியது அனைவர் முன்பும் உள்ள கடமை. ஒருவருக்கொருவர் நாம் கை கொடுத்து உதவினாலே இந்த இயற்கையின் சீற்றத்தை எதிர்கொள்ள முடியும். எம் அயலில் உள்ள பாதிப்பிற்குள்ளானவர்களை கண்டறிந்து அவர்களுக்கு தங்களாலான உதவிகளை செய்ய ஒவ்வொருவரும் முன்வர வேண்டும். தற்போதுள்ள இடர் நிலைமையை உணர்ந்து அனைவரும் செயற்பட வேண்டும் என்ற கோரிக்கை முன்வைக்கப்பட்டிருக்கிறது.